Welcome to my channel. இன்றைக்கி வந்து நம்ம சேனலில் வந்து மாக்கோலம் எப்படி போடுறது அப்படிங்கிறத நான் சொல்லித்தர போகிறேன். வரிசையாக பண்டிகைகள் வரப்போகிறது, ஆடி மாதம் பிறந்துருது. ஸோ வந்து எப்படி போடணும், ஃபார் பிகினர்ஸ்க்கு எப்படி போடணுங்கிறது நான் அழகாக சொல்லித்தரேன். உங்களுக்கு ஃபஸ்ட்டு வந்து ப்ராக்டிஸ் ஆகிறதுக்கு நீங்கள் வந்து இந்த தோசை மாவு இட்லி மாவுலாம் வச்சுருப்பீங்களோ, அதில் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக பலகையில் இல்லை தரையில் அந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு பாருங்க. இது வந்து பச்சரிசியை வந்து ஒரு 2 மணி நேரம் ஊற வச்சுக்கோங்க. ஊற வச்சுட்டு நல்லா நைஸாக அரைச்சிக்கோங்க. இந்த பச்சரிசிலே கூட வந்து ஒரு ஸ்பூன் வெள்ளை உளுந்து போட்டுக்கோங்க. பார்க்க வந்து கொஞ்சம் நல்லா ப்ரைட்டாக இருக்கும் அந்த கோலம். இப்போ நான் இலை எப்படி நல்லா இழுத்து விட்றேங்கிறது இந்த வீடியோவில் பார்க்கலாம். பாருங்க, இந்த மாதிரி ஒரு காட்டன் துணி குட்டியாக சின்னதாக எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்க, நம்ம கையை வந்து விரலை வந்து இந்த மாதிரி அழகாக எடுத்துகிட்டு போனோன்னா ரொம்பவே சூப்பராக வரும். நான் வந்து இந்த கோலத்தை கற்றுண்டது வந்து எங்கள் அம்மாட்ட தான். எங்கள் அம்மாட்ட தான் ஃபுல் அண்ட் ஃபுல் நான் கற்றுண்டேன். எங்கள் அம்மா எப்படி போடுறா அப்படிங்கிறது விரலை மட்டும்தான் நம்ம பார்க்கணும். விரல் எப்படி போயிட்டு போயிட்டு வருது, எவ்வளோ வந்து நீர் வந்து எடுத்துக்கிறது, இந்த மாதிரி பார்த்துக்கணும். கண் பார்க்கணும், கை வேலை செய்யணும் அப்படின்னு தான் எங்கள் அம்மா சொல்லுவாள். ஸோ ஃபஸ்ட்டு எடுத்தோடனே வந்து கரெக்டாக வரும், பர்ஃபெக்டாக வருங்கிறது சொல்ல முடியாது. இது நீங்கள் போட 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 கண்டிப்பாக உங்களுக்கு ப்ராக்டிஸ் ஆகும், சூப்பராக வரும். இந்த கோலம் மாக்கோலங்கிறது ரொம்ப விசேஷம் பண்டிகை நாட்களில். ஸோ இந்த மாதிரி வந்து போட பழகிக்கோங்கோ. அதனால் இந்த மாதிரி போட்டோன்னா கொஞ்சம் ஆம் பார்க்குறக்கு மங்களகரமாக இருக்கும். கோலத்துலேயே வந்து பார்டர் இருக்குது, லைன்லாம் இருக்குது, அதே மாதிரி கட்டக்கோலம் இருக்குது. அதாவது டிசைன்ஸ் வரும் இல்லையா, அதுதான் சொல்கிறேன். அந்த மாதிரி எப்படி போடுறதுங்கிறது பார்ப்போம். இந்த விரல் 2 விரல் மட்டும்தான் யூஸ் பண்ணணும். இந்த தண்ணியை வந்து அழகாக இதே மாதிரி பிழிஞ்சிருந்தா அந்த துணியில் நீங்கள் ப்ரெஸ் பண்ணும் போது அதுலேருந்து நீர் வரும். அந்த நீரில் தான் என்ன பண்ணுறோன்னா நம்ம கோலம் போடுறோம். ஃபஸ்ட்டு என்னங்கிறது தெரிஞ்சுட்டோன்னா நம்ம அழகாக போட்டுன்றலாம். உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன் நான் போடுற கோலங்கள்.
என்னால் வந்து ஃபோன் கையில் பிடிச்சிட்டே வந்து கோலம் போட முடியல. அதனால் ஒரு ஸ்டாண்டில் வச்சுருக்கேன். அது கொஞ்சம் தாறுமாறாக காட்டுறதுன்னு நினைக்கின்றேன். தெரிஞ்ச வரைக்கும் நல்லா எடுத்திருக்கேன்னு நினைக்கிறேன். நீங்கள் போட்டு போட்டு பழகினா உங்களுக்கு கண்டிப்பாக ப்ராக்டிஸ் ஆகும். எனக்குமே கல்யாணம் ஆகிறதுக்கு முன்னாடிலாம் வந்து இதை பற்றிலாம் போட தெரியாது. ஆனால் கல்யாணம் ஆன பிறகு தான் அம்மா சொல்லி கொடுத்ததை வச்சு தான் நான் வந்து மேற்கொண்டு போட்டு பழகின்றேன். இந்த கிரெடிட்ஸ் வந்து கண்டிப்பாக எங்கள் அம்மாவுக்கு தான் போய் சேரும். ஏன்னா அவ்வளோ அழகாக அவங்க சொல்லி கொடுத்தாங்க. சொல்லி கொடுக்கும் போதெல்லாம் வந்து நான் போட்டு பழகலை. ஆனால் தனியாக வந்து நம்ம ஆற்றுக்கு நம்ம செய்யும் போது தான் வந்து அதோட ப்ராக்டிஸ் வந்து கண்டிப்பாக வருது. அதே மாதிரி எங்கள் அம்மா வந்து பூர்ண கொழுக்கட்டை சொல்லி கொடுத்துட்டே இருப்பாள். மோதகம் வந்து இப்படி தான் செய்யணும், இப்படி தான் கை பிடிச்சிக்கணும், இவ்வளோ மாவு தான் கண்டிப்பாக எடுத்துக்கணும். அதெல்லாம் வந்து எனக்கு கண்டிப்பாக மைண்டில் ஏறலை எங்கள் அம்மா சொல்லி கொடுக்கும்போது. ஆனால் தனியாக வந்த பிறகு ஒரு 10 முறையாவது செஞ்சுருப்பேன். அது செஞ்ச பிறகு தான் அது வந்து எனக்கு கண்டிப்பாக எப்படி பண்ணணும் அப்படிங்கிறது புரிஞ்சு நான் வந்து தனியாக இப்போ நல்லா பழக ஆரம்பிச்சிருந்தேன். அதே மாதிரி பெரியவ எந்த செயல் செய்யும் போதும் நம்ம பார்க்கும்போது நமக்கு வந்து புரியாது. ஆனால் நீங்கள் அதே விஷயம் வந்து தனியாக செஞ்சு பார்க்கும்போது உங்களுக்கு வந்து கண்டிப்பாக அது மனசில் புரியும். அந்த மாதிரி தான் எல்லா விஷயங்களுமே ஆகட்டும், எல்லாமே அதே மாதிரி தான். மாக்கோலம் வந்து என்னால் போட்டுகிட்டே வந்து வீடியோ எடுக்க முடியல. அதனால நான் வந்து ஃபஸ்ட்டு உங்களுக்கு காமிச்சேன் அந்த 2 விரல் தான். அந்த விரலெல்லாம் துணியை வச்சுண்டு மேலே வந்து நம்ம தண்ணி அப்படி ப்ரெஸ் பண்ணோன்னா கீழே அப்படியே நம்ம கை இழுக்க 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 இந்த வளைவு பார்ட்ரு எல்லாமே வரும். சுவாமிகிட்ட வந்து ஒரு மாக்கோலம் போட்டுருங்கோ. அங்கே ஸ்ரீராம ஜெயம் இல்லை அம்பாள் துணை என்னமோ உங்களுக்கு என்ன எழுதணுமோ அதை எழுதிண்டு இந்த மாதிரி மாக்கோலம் போடுங்கோ. இதை வந்து இன்னும் காஞ்ச பிறகு காமிச்சோன்னா இன்னும் சூப்பராக இருக்கும். எப்படானே நம்ம போட்டிருக்கோம், அதனால் அப்படி தான் இருக்கும். அடுத்து அடுப்படி நிலம் இருக்கு இல்லையா, அங்கே 2 பக்கமும் நான் போட்டிருக்கேன். எல்லாம் காஞ்சோன்னே இன்னும் சூப்பராக தெரியும். அதே மாதிரி ஹால் இருக்கு இல்லையா, அந்த இடத்துல வந்து கோலம் போட்டிருக்கேன். இன்னும் சூப்பராக தெரியும். காஞ்சிருச்சுன்னா இன்னும் டிசைன் சூப்பராக இருக்கும். அப்புறம் துளசி மாடம் இருந்துச்சுன்னா துளசி மாடத்துக்கிட்ட, அப்புறம் நம்ம நில வாசலில் அந்த மாதிரி என்ட்ரன்ஸு எந்த இடம்லாம் இருக்கோ அந்த மாதிரிலாம் நம்ம கோலம் போட்டுடணும். நம்ம போட்டிருந்த மாக்கோலம் பாருங்கள், நல்லாவே காஞ்சிருது. காஞ்சோடனே நல்லா பிரைட்டாக ஏற்று பார்த்திடலாம். ஃபஸ்ட்டு நம்ம போடும் போது எப்படி இருந்தது, கொஞ்சம் நீர்க்க அப்படியே கண்ணுக்கு தெரியாத மாதிரியே இருந்தது. இப்போ எப்படி இருக்குது பார்த்தீங்களா, இந்த மாதிரி தான் இருக்கும்.
இந்த மாதிரி நாள் கிழமை பண்டிகை நாட்கள்லாம் வந்து இந்த மாதிரி மாக்கோலம் போட்டு வாசலில் வந்து மாவிலை தோரணம்லாம் கட்டி நம்ம சாமி கும்பிடும் போது உண்மையாகவே வந்து கோவிலில் நம்ம இருக்கோமா இல்லை ஆற்றுல நம்ம இருக்கோமா அப்படிங்கிற மாதிரி டவுட் வரும். ஸோ இந்த மாதிரி கோலங்கள் வந்து நீங்கள் மறுபடியும் மறுபடியும் போடுங்க. ஃபஸ்ட்டு போட்டோன்னே வரல அப்படின்னு நினச்சிட்டு மனசில் நினச்சிட்டு விட்டுறாதீர்கள். மறுபடியும் மறுபடியும் இதை போட்டு பாருங்கோ. நான் சொன்ன மாதிரி இட்லி மாவு தோசை மாவு இருக்கு இல்லையா, அதில் வந்து ஃபஸ்ட்டு போடுங்கோ. போட்டு பார்த்துட்டு உங்களுக்கு நல்லா ப்ராக்டிஸ் ஆச்சு. சாதாரணமாகவே நீங்கள் ஃப்ரைடே ஃப்ரைடே போட்டு பாருங்க. நல்லா ப்ராக்டிஸ் ஆயிடுது அப்படின்னாக்கா இந்த மாதிரி பச்சரிசி இருக்கு இல்லையா, அதில் வந்து கொஞ்சமாக ஒரு ஸ்பூன் வெள்ளை உளுந்து போட்டு அந்த மாதிரி செய்து நல்லா மிக்சியில் நைஸாக அரைச்சிருங்கோ. அரைச்சிட்டு இந்த மாதிரி காட்டன் துணி எடுத்துட்டு கையில் வந்து இப்படி பிழிஞ்சுனால அழகாக அந்த தண்ணி வந்துடும். அப்படியே நம்ம என்ன டிசைனில் போடுறோமோ அந்த மாதிரி மாக்கோலம் வந்துடும். கட்டக்கோலம் இந்த மாதிரி எல்லாமே போடணும். இந்த மாதிரி போட்டு பழகுங்க. இந்த வீடியோ வந்து எப்படி இருந்தது கமெண்ட் பண்ணுங்க. மேற்கொண்டு அடுத்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி கண்டிப்பாக என்னோடய வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.